யார்? மனிதன் உயிரா உடலா என்று இதுவரைக்கும் பார்த்தோம். இப்போது நேற்றும் இன்றும் மனிதனின் கடமை என்னவென்று பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் மூணு பதிவுகள் தொடர்ச்சியாக இப்பொழுது மனிதனின் கடமை பற்றி, மனிதனும் இறைவனும் எப்படி ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் தன்னுள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரலையில் வாருங்கள். தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள். அதை அடியனுக்கு தெரிந்தவரை விளக்கி கூற தயாராக இருக்கின்றேன். தொடர்ச்சியாக மக்கள் தங்கள் தேகத்தின் கணத்தை தெரியாமல் காற்றை சுமப்பது போல் வெகு எளிதாக உடலை சுமந்து செயல்படுகின்றார்களே, அது யாருடைய சக்தி? அந்த உயிர் கடவுள் தேகத்திலிருந்து நீங்கிவிட்டால் சபத்தை நாலு பேர் கூடி சுமக்க வேண்டியிருக்குமே, உண்மைதானே? ஒரு சிலர் பேரின்பம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்றெல்லாம் கேட்கின்றார்கள். சாதாரணமாக சிற்றின்பத்தை பற்றி விளக்கம் கேட்டால் சிற்றின்பத்தை அனுபவித்த ஒருவன் அதை அனுபவிக்காத ஒருவனுக்கு எடுத்துச் சொல்ல முடியாத நிலைமை இருந்தால், சொற்களுக்கு எட்டாத அந்த பேரின்ப நிலையை எப்படி எடுத்து கூற முடியும்? அப்பெரிய பேரின்பத்தை அறிந்தவர்கள் அறியாத மற்றவர்களுக்கு அதை அறியக்கூடிய வழியை மாத்திரமே காண்பிப்பார்கள். பேரின்பம் என்ற ஒரு பெரிய செயலை அவர் அவர்களையே தான் அனுபவித்து பார்க்க வேண்டுமே தவிர வேறு வழியே இல்லை. எப்படி என்றால், எரியாமல் இருக்கும் ஒரு விளக்கை காட்டி இந்த விளக்கில் ஒளி இருக்கிறது என்று சொன்னால் அதை அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும். அப்படி அனுபவிக்காதவர்களுக்கு விளக்கில் ஒளி இருக்கிறது என்று சொன்ன அளவில் தெரிந்து கொள்ள முடியாது. அதனை விவரித்தாலும் அறிந்து கொள்ள முடியாது. அதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அப்படி தெரிந்த ஒருவரிடம் கேட்டு அதன்படி விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நெருப்பிட்டு இத்தனை காரியமும் செய்து அனுபவித்து பார்த்தால்தான் அதில் ஏற்படும் ஒளியை கண்டு அனுபவிக்க முடியும்.
மேலும் இருட்டும் வெளிச்சமும் இயற்கையில் கலந்திருக்கின்றது. அதாவது இருட்டை போக்கினால் வெளிச்சம், வெளிச்சத்தை போக்கினால் இருட்டு. இது இரண்டும் எங்கிருந்தும் தருவ தருவிப்பதில்லை, எங்கும் எப்பொழுதும் வியாபித்திருக்கின்றது. இயற்கையாக சூரிய கிரணத்தால் இரவும் பகலும் மாறி மாறி வருகின்றது. ஆனால் இருட்டில் வெளிச்சத்தையும் வெளிச்சத்தின் இருட்டையும் உண்டாக்கும் சக்தியை தெய்வம்தான் நமக்கு அளித்திருக்கின்றார்கள். அதனால் ஞானத்தை ஒரு ஏணிப்படியாக வைத்து பார்த்தால் நாம் இருக்கும் படியிலிருந்து வெளிச்சம் ஏறுமுகமாகவும் இருட்டு இறங்குமுகமாகவும், வெளிச்சம் இன்பமயம் என்றும் இருட்டு துன்பமயம் என்றும் தெரிந்து கொள்ள முடியும். மனித தேகத்தில் உள்ள ஜீவ சக்தியை ஒரு வெளிச்சத்துக்கு ஒப்பிடலாம். அதாவது வெளிச்சத்தை தனியாக எங்கிருந்தாவது நாம் கொண்டு வருவதில்லை. அது சுயம்பிரகாசமானது, இயற்கை வெளிச்சமானது. நமக்கு எதிர்படும் போது வெளிச்சமாகவும், நம் பார்வை விட்டு விலகி நம்மை தாண்டி நிற்கும்போது இருட்டாகவும் இருப்பதை நாம் உணர்கின்றோம். ஆகவே இயற்கையான வெளிச்சத்தையும் அது இல்லாத போது இருட்டையும் ஒரே தன்மையுள்ள ஒரு சக்திதான் என்பதை உணராமல் சூரியனை பார்க்க முடியாத நிலை ஏற்படும் போது சூரியன் மறைந்து விட்டான் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அது அறிந்து கொள்வதற்காகவே நமக்கு ஒரு சக்தி அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதை கொண்டு நாம் இருட்டில் வெளிச்சத்தையும் வெளிச்சத்தில் இருட்டையும் உண்டு பண்ணி கொள்ள முடியும். அது மற்ற எந்த உயிரினங்களுக்கும் இல்லாத ஒரு அரிய சக்தியாகும். ஆகவே இரவு பகலற்ற அந்த கோலத்தில் இரவில் பகலையும் பகலில் இரவையும் பார்க்கும்படியான ஒரு சக்தியை அண்டத்தில் உள்ளது போல் பிண்டத்திலும் வைத்து படைக்கப் பெற்றிருக்கின்றது. அதற்காகத்தான் ஜீவன் என்றும் ஜீவ ஒளி என்றும் பிராணன் என்றும் ஆத்மாவென்றும் பல பெயர்கள் வழங்கப்பெற்று வருகின்றன வேதங்களில்.
இது வரைக்கும் நாம் தொடர் நேரலையில் ஆதி அந்தம் சேனல் நேரலையில் மனிதன் யார், மனிதன் உயிரா உடலா, மனிதனின் முதல் கடமை என்ன, மனிதன் எப்படி குருவை பெறுவது என்பதை பற்றி பதிவுகளில் தெல்ல தெளிவாக பார்த்து உள்ளோம். எதுவும் புரிதலாகவில்லை என்றாலும் கமாண்டில் கூறுங்கள், தங்களுக்கு விளக்க உடன் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த உலக வாழ்க்கையை விட்டு பக்தியில் இருப்பவர்கள் ஞானத்தை என் ஞானம் என்றால் என்ன, ஞானத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை யாருக்காவது இருந்தால் அவர்கள் கமாண்டில் ஃபோன் நம்பர் கொடுக்கவும், அடியேனே ஃபோன் பண்ணி பேசுகின்றேன். உங்களுக்கு புரிதலாகும் விஷயங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். புரிதலாகும் வரை பகிர்ந்து கொள்வேன். தயவுசெய்து நமது ஆதி அந்தம் சேனலை தொட்டு தொடர்ந்து வாருங்கள், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து யூடியூப்பில் உள்ள அடியேன் போன்ற ஞான மார்க்கத்தில் உள்ள சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உலக காரியங்களில் இனிமேல் மிகவும் துக்கமும் துயரமாக மனக்கவலையோடு இருப்பதற்கு இப்படி ஞான சேனல்கள், பக்தி மார்க்க சேனல்கள் தான் மனிதர்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கும். அதனால் நமது ஆதி அந்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்த வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள். கமாண்டில் தயவு கூர்ந்து எது சொல்ல வேண்டுமென்றாலும் பரவாயில்லை, கமாண்டில் கூறுங்கள். பிடிக்கவில்லை, நீங்கள் பேசுவது புரியவில்லை, நீங்கள் லைவ் கூட போட வேணாம் என்று கூட சொல்லுங்கள். எதை வென்றாலும் கமாண்டில் போடலாம். ஏசுவார் ஏசினாலும் பேசுவார் பேசினாலும் எதையும் பொருட்படுத்தாது. எல்லோருக்கும் சொல்ல எந்த இச்சையும் அதிகுதிக்க என்று எம்பெருமான் கூறியுள்ள ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த ஆதி அந்தம் சேனலே ஆரம்பிப்பு ஆரம்பித்துள்ளேன். ஒரு தலையாவது ஏதோ பேசுகிறீர்கள் என்னன்னு என் கேட்க முன் வந்தால் போதும், அவர்களுக்கு சொல்லி அவர்களுடைய அழித்தலையை அழியா தலையாக மாற்றும் வல்லவம் கொண்ட சத்குரு பிரானிடம் ஒப்படைத்து விடுவேன். வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள். நமது ஆணி ஆதி அந்தம் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமஸ்காரம், நமஸ்காரம்.